அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம corporate accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் சமுக்கான ஆன்சரை வந்து பார்க்கலாம். Chapter seven final accounts of companies, அதாவது final accounts of companies அப்படின்ற சாப்டர் கீழே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து பார்ப்போம். Publication is Markham publication, page number seven point eight seven, exercise number four. From the following balances prepare the balance sheet of a company in the prescribed format. கீழே கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஒரு கம்பெனிக்கான ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து குட்வில். குட்வில் வந்து ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஷேர் கேபிட்டல் வந்து ஒரு அஞ்சு லட்சம் இருக்குது. அடுத்தது ரிசர்வ் ரிசர்வ் வந்து ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா இருக்குது. செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம். ப்ரிலிமினரி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ஒரு பத்தாயிரம். Profit and loss account C R அப்படின்னா கிரெடிட் பேலன்ஸ்னு அர்த்தம், அதாவது net profit of the company, அது வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம். டிபெஞ்சர்ஸ் ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதர் ஃபிக்ஸட் அசெட்ஸ் வந்து ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம். ஸ்டாக் வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபா இருக்குது. டெட்டார்ஸ் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா இருக்குது. பேங்க் பேலன்ஸ் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா இருக்குது. அன்செக்யூர்டு லோன் வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்குது. சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ் வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா இருக்குது. ஸோ இப்போ இதுதான் டீட்டெயில்ஸ். இந்த டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து கம்பெனியோட ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ நம்ம ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி பேலன்ஸ் ஷீட்டுக்கான நோட்ஸ் டு அக்கௌண்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ நோட்ஸ் டு அக்கௌண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்மளால் வந்து பேலன்ஸ் ஷீட் ஸ்டேட்மெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ண முடியும். So first notes to account நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம நோட்ஸ் டு அக்கௌண்ட் பேலன்ஸ் ஷீட்டுக்கான நோட்ஸ் டு அக்கௌண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கான ஃப்ரேம் ஒர்க் வந்து சீரியல் நம்பர், அதாவது நோட் நம்பர் காலம் நம்ம கிரியேட் பண்ணிப்போம். பர்டிகுலர்ஸ் காலம், ருபீஸ் காலம் வந்து inner column outer column create பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நோட் நம்பர் ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துட்டு ஷேர் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துப்போம். ஸோ ஷேர் கேபிட்டல் வந்து கொஸ்டினில் நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கு. அப்போ அந்த அஞ்சு லட்ச ரூபாய் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இங்கே மென்ஷன் பண்ணிப்போம். அப்போ note number one equity capital அப்படின்னாலும் ஷேர் கேபிட்டல்னாலும் ஒன்று தான். அப்போ ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறோம். வேறு எதுவும் ஃபர்தராக வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஷேர் கேபிட்டலுக்கான சம்மந்தமாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாதனால இதே நம்ம டோட்டல் பண்ணிப்போம். அப்போ நோட் நம்பர் ஒன்னுக்கான தலைப்பு வந்து ஷேர் கேபிட்டல், அதுக்கான டோட்டல் வந்து அஞ்சு லட்சம். அடுத்தது note number two. Note number two வந்து reserve and surplus. Reserve and surplus அப்படி சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துக்கலாம். இது கீழே வந்து கொஸ்டினில் வந்து ரிசர்வ் இருக்கும், ஒரு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபா ரிசர்வ் வந்து இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து அவுட்டர் காலத்தில் மென்ஷன் பண்ணிப்போம். அடுத்தது அதுக்கப்புறம் செக்யூரிட்டிஸ் ப்ரீமியம் ஒரு பதினஞ்சாயிரம், அதுவும் ரிசர்வ் தான், அதுவும் ரிசர்வ் கேட்டகரி தான், அது ஒரு பதினஞ்சாயிரம், அதையும் எடுத்துகிட்டு வந்து அவுட்டர் காலத்தில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது சர்ப்ளஸ். ஸோ இப்போ கொஸ்டினில் இருக்கக்கூடிய profit, profit and loss account cre C R creditor ஒரு இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னா net profit of the company, net profit வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணிக்கணும்னா கம்பெனியில் செலவு பண்ணியிருக்கக்கூடிய ப்ரிலிமினரி எக்ஸ்பெண்டிச்சர், தொடக்க செலவு. ஸோ அப்போ அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது ஆன செலவு வந்து ஒரு பத்தாயிரரூபா வந்திருக்கு. இந்த பத்தாயிரத்தை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இது one of the fictitious assets category. So அப்போ இதை வந்து இங்கே இந்த வருஷம் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய நெட் ப்ராஃபிட் இருபத்தஞ்சாயிரத்தில் ப்ரிலிமினரி எக்ஸ்பெண்டிச்சரை கழிச்சிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பேலன்ஸை வந்து பதினஞ்சாயிரத்தை அவுட்டர் காலத்தில் மென்ஷன் பண்ணிப்போம். அப்போ நோட் நம்பர் டூ வந்து ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ் தலைப்பு. அதுக்கான டோட்டல் வந்து எல்லாத்தையும் நம்ம இந்த த்ரீ அமௌண்ட்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வரும். அடுத்தது நோட் நம்பர் த்ரீ என்ன அப்படின்றத வந்து பார்ப்போம். இப்போது நமக்கு வந்து note number three long term borrowings அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துக்கலாம். லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் கீழே வந்து டிபெஞ்சர்ஸு, அன்செக்யூர்டு லோன், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஸ்டினில் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிபெஞ்சர்ஸை வந்து எடுத்துப்போம். ஸோ டிபெஞ்சர்ஸ் வந்து கொஸ்டினில் ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது அன்செக்யூர்டு லோன் வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் இருக்குது. ஸோ போத் are வந்து லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் தான். அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இப்போ note number three long term borrowings ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணிட்டோம். நமக்கு மூணு லட்சத்து பதினஞ்சாயிரம். நோட் நம்பர் த்ரீக்கான தலைப்பு கொடுத்தாச்சு, டோட்டல் போட்டாச்சு. அடுத்தது நோட் நம்பர் ஃபோர் வந்து ட்ரேட் பேயபிள். ட்ரேட் பேயபிள் அப்படின்னா சன்ட்ரி கிரெடிட்டாரும் பில்ஸ் பேயபிளும் சேர்ந்தது தான் வந்து ட்ரேட் பேயபிள். கொஸ்டினில் கிரெடிட்டாரோட டீட்டெயில்ஸ் மட்டும் இருக்கும். இதை மட்டும் நம்ம கொஸ்டின்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ நம்மக்கிட்ட கொஸ்டினில் வந்து சன்ட்ரி கிரெடிட்டார் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் இருக்குது. அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு ட்ரேட் பேயபிள் சன்ட்ரி கிரெடிட்டார் வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம், வேறு எதுவும் ஃபர்தராக இல்லை. அப்போ இதையே நம்ம டோட்டல் பண்ணிப்போம். நோட் நம்பர் ஃபோருக்கான தலைப்பு வந்து ட்ரேட் பேயபிள், டோட்டல் வந்து முப்பத்தஞ்சாயிரம். அடுத்தது வந்து note number five. Note number ஃபைவ்க்கு வந்து டேஞ்சிபிள் அசெட்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துக்கலாம். அதாவது டேஞ்சிபிள் ஃபிக்ஸட் அசெட்ஸு. ஸோ கொஸ்டின்லேயே ஃபிக்ஸட் அசெட் அப்படின்ற நேம்லேயே ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. அது என்னன்றதை வந்து கொஸ்டினில் போயிட்டு நம்ம பார்ப்போம். இப்போது நம்மக்கிட்ட கொஸ்டினில் வந்து அதர் ஃபிக்ஸட் அசெட்ஸ் அப்படின்ற நேமில் கொடுத்துருக்காங்க. வெறும் ஃபிக்ஸட் அசெட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணாலும் ஓகே தான். அப்போ வந்து நாலு லட்சத்தி எழுபதாயிரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து டேஞ்சிபிள் அசெட் அப்படின்ற தலைப்புக்கு கீழே நோட் நம்பர் ஃபைவ்க்கு கீழே வந்து ஃபிக்ஸட் அசெட்ஸ் நாலு லட்சத்தி எழுபதாயிரத்தை மென்ஷன் பண்ணியாச்சு. வேறு எதுவும் எனி அதர் ஃபிக்ஸட் அசெட்ஸ் எதுவும் கிடையாது. அதனால இதையே நம்ம டோட்டல் பண்ணிப்போம். அடுத்தது note number six. Note number சிக்ஸுக்கு வந்து இன்டேஞ்சிபிள் அசெட் அப்படின்னு தலைப்பு கொடுத்துக்கலாம். கொஸ்டினில் வந்து குட்வில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணுவோம். ஸோ கொஸ்டினில் வந்து குட்வில் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இதை வந்து நம்ம டோட்டல் பண்ணிப்போம். வெறும் குட்வில் மட்டும் தான் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நோட் நம்பர் சிக்ஸ்க்கான தலைப்பு இன்டேஞ்சிபிள் அசெட்டு. ஸோ அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்தது note number seven. Note number செவனுக்கு வந்து தலைப்பு வந்து நான் கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தலைப்பு கொடுத்துப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா கொஸ்டினில் வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஒரு டூ லேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை போயிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ கொஸ்டினில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத வந்து பார்ப்போம். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்திருக்கு. இந்த ரெண்டு லட்ச ரூபாய் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிப்போம்.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு. நோட் நம்பர் செவனுக்கான தலைப்பு வந்து நான் கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்போ அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னு அர்த்தம். ஒரு ரெண்டு லட்ச ரூபா டோட்டல், அவ்வளோதான். அடுத்தது note number eight trade receivable அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துக்கலாம். கொஸ்டினில் வந்து வெறும் டெட்டார்ஸோட டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ கொஸ்டினில் வந்து டெட்டார்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ கொஸ்டினில் வந்து note number eight trade receivable total வந்து அறுபதாயிரம் ரூபா போட்டாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா நோட்ஸ் அக்கௌண்ட்டும் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம balance sheet வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். balance sheet வந்து எந்த கம்பெனி என்ன டேட்டுன்னு கொடுக்கல, அதனால் ஜஸ்ட் பிளாங்காக balance sheet of dash as on the date அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டு விட்டுருவோம். ஸோ இதுக்கான ஃப்ரேம் ஒர்க் வந்து நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ balance sheet வந்து ஸ்டேட்மெண்ட் வைஸ் தான் இருக்கணும். So serial number, particulars, note number, rupees. இது வந்து என்னென்னா ஆல்ரெடி நம்ம நோட்ஸ் டு அக்கௌண்ட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ அந்த நோட்ஸ் டு அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸ், அதாவது நோட் நம்பர் காலத்தில் வந்து நோட் நம்பர் அந்த சீரியல் நம்பர் எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பர்டிகுலர்ஸ் காலத்தில் நோட் நம்பருக்கு நம்ம என்னென்னலாம் தலைப்பு கொடுத்தோமோ அதெல்லாம் பர்டிகுலர்ஸ் காலத்தில் வந்துடும். அக்கார்டிங் டு that என்னென்ன கிளாசிஃபிகேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி. ஸோ அப்போ நோட் நம்பர் நம்ம என்னென்னலாம் கொடுத்தோமோ அதுக்கான தலைப்பு, நெக்ஸ்ட் டோட்டலோட அமௌண்ட் மட்டும்தான் நம்ம இங்கே எடுக்கணும். அப்போ டோட்டல் எல்லாத்தையுமே ருபீஸ் காலத்தில் வரும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈக்விட்டி அண்ட் லையபிலிட்டிஸ்னு தலைப்பு கொடுத்துப்போம் ரோமன் லெட்டர் ஒன்னில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஷேர் ஹோல்டர் ஃபண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சப் ஹெட்டிங் கொடுத்துக்கலாம். அது கீழே வந்து நோட் நம்பர் ஒன் டூ இது ரெண்டுமே வந்துடும். அடுத்தது வந்து note number two note number two வந்து நான் கரண்ட் லையபிலிட்டிஸ்னு ஒரு தலைப்பு கொடுத்துப்போம். நோட் நம்பர் த்ரீல நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய டோட்டல் அமௌண்ட்டு அதுக்கான தலைப்பு என்னவோ அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது நோட் நம்பர் த்ரீ கரண்ட் லையபிலிட்டிஸ்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துப்போம். இதில் வந்து ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸ் டீடைல்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டோம், ஏன்னா கொஸ்டின்லேயே இருக்காது, அதனால் அதை விட்டுட்டு இருப்போம். Note number four trade payable இதோட டீடைல்ஸ் நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்போம், அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். ஷார்ட் டேர்ம் ப்ரொவிஷனை பற்றின டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, அதையும் நம்ம பிளாங்காக விட்டுருவோம். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நோட் நம்பர் ஒன்று அதுக்கான தலைப்பு டோட்டல், நோட் நம்பர் டூ அதுக்கான தலைப்பு reserve and surplus total, note number three long term borrowings தலைப்பு, நோட் நம்பர் ஃபோர் இது மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர் இதெல்லாமே வந்து லயபிலிட்டிஸுக்கு போயிடும். அப்போ இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிவிடுவோம். இப்போது equity liabilities note number one two three four இது வரைக்கும் நமக்கு வந்து லயபிலிட்டிஸுக்கு சேர வேண்டியது. அப்புறம் டோட்டல் டோட்டல் பண்ணிக்கிறோம், நமக்கு வந்து நைன் லேக் நைன்ட்டி தௌசண்ட் வரும். அப்போ டோட்டல் ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸ் வந்து ஒரு ஒன்பது லட்சத்தி ஒன்பதாயிரம். இதே மாதிரி நம்ம அசட்டுக்கான டீட்டெயில்ஸும் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இப்போது நம்ம அசெட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ரோமன் லெட்டர் டூ அசெட்டுன்னு தலைப்பு கொடுத்துக்கலாம். அது கீழே வந்து சப்ஹெட்டிங் நான் கரண்ட் அசெட்டுன்னு தலைப்பு கொடுத்துப்போம். அப்புறம் இன்னொரு ச சப்ஹெட்டிங் வந்து கொடுத்துக்கலாம் ஃபிக்ஸட் அசெட்டுன்னு. இது கீழே ஃபிக்ஸட் அசெட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா note number five six seven, அதாவது tangible assets, intangible assets, non current investment இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம ஆல்ரெடி நோட்ஸ் டு அக்கௌண்ட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ அதோட தலைப்பு, சீரியல் நம்பர், அப்படியே வந்து அமௌண்ட் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி கரண்ட் அசெட்னு ஒரு தலைப்பு கொடுத்துப்போம் அடுத்த கேட்டகரிஸ்க்கு. அதில் வந்து note number eight trade receivable நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். இன்வென்ட்ரிஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்ம நோட் நம்பர் ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டோம், அதனால் நம்பர் கொடுக்காம டேரெக்டாக கொஸ்டின்லேருந்து எடுத்திருப்போம். கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலண்ட் வந்து இதுவும் கொஸ்டினில் இருக்கும், டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம நோட் நம்பர் கொடுக்காததுனால ஜஸ்ட் டேஷ்னு போட்டுருப்போம். அப்போ note number five six seven eight, அதுக்கப்புறம் நம்ம கொஸ்டினில் போயிட்டு இன்வென்ட்ரி, அதுக்கடுத்தது கேஷ், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இன்வென்ட்ரி அப்படின்னாலும் ஸ்டாக்னாலும் ஒன்று தான், ஒரு எண்பதாயிரரூவா இருக்குது. அதுக்கடுத்தது bank balance, cash, cash equivalent எல்லாமே ஒன்று தான். பேங்க் பேலன்ஸ் அது ஒரு முப்பதாயிரம், இதே நம்ம எடுத்துப்போம். இப்போ நம்ம வந்து இது பண்ணிப்போம். ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் இதெல்லாம் அசட்டுக்கு சேர வேண்டியது. அதுக்கப்புறம் க்ளோசிங் ஸ்டாக்கு, பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. டோட்டல் பண்ணும்போது ஒன்பது லட்சத்தி ஒன்பதாயிரம். அப்போ நம்ம போட்ட சம்மு கரெக்டு, லயபிலிட்டியும் அசட்டும் டேலி ஆயிடுச்சு. That's all.